கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வுடைய கிருபையால நம்ம ரமலானை அடைந்தோம். அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு ஏராளமான அமல்களை செய்து ரமலானை அலங்கரித்தோம். இப்போது அல்லாஹ்வுடைய தயவால நம்ம ஈதையும் வந்து அடைந்திருக்கிறோம். அல்லாஹு உங்களுடைய என்னுடைய எல்லா அமல்களையும் ரமலான்ல நம்ம செய்ததை ஏற்றுக்கொள்வானாக. தக்கபல்லாஹு மின்னா வ மின்கும். இப்படிதான் இன்னைக்கு நம்ம ஒவ்வொருவரையும் பார்க்கும்போது நம்ம சொல்லிக் கொள்ள வேண்டும். இதுதான் சுன்னத்தாக இருக்கிறது. இந்த வீடியோல நம்ம பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துவாவையும் அதே மாதிரி ஈத் அன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடித்த சுன்னத்துகளை தான் நம்ம பார்க்க போறோம். அந்த துவாவை ஓதுவது நமக்கு சுன்னத்து தான். அதனால ஒட்டுக்கா அப்படியே லைனா பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை சேர்ந்தவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி அவங்களும் அந்த சுன்னத்தை பின்பற்றி உங்களுக்கு அந்த நன்மை வருவதற்கான பாக்கியத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. நிறைய பேர் கமெண்ட்ல துவா செய்ய சொல்லிட்டு இருக்கீங்க. சுபஹானல்லாஹ், நான் உங்களுக்காக தொடர்ந்து துவா செய்து கொண்டு வருகிறேன். இந்த ஈதுடைய நாள்ல நீங்க எனக்காகவும் செய்யுங்க, பாலஸ்தீன மக்களுக்காகவும் அதிக அதிகமாக துவா செய்யுங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததிலும் சிறந்ததை இந்த வருடம் முழுவதும் தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்ப அந்த சுன்னத்துகளை பார்க்கலாம். முதல் சுன்னத்து என்ன தெரியுங்களா? இன்றைய காலையில் நம்ம செய்ய வேண்டிய ஃபஜ்ர் தொழுகை தான். ஏன்னா நம்ம ஒரு மாசம் முழுவதுமே சஹருக்கு எந்திரிச்சிருப்போம். அதனால ஃபஜ்ர் தொழுதிருப்போம், தஹஜ்ஜத்லாம் தொழுதிருப்போம். ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா ஈத் அன்னைக்கு அவ்வளவுதான், இன்னைக்கு நமக்கு சஹருக்கு எந்திரிக்க வேலை இல்லை, அதனால 7:30 8 மணிக்கு அலாரம் வைப்போம். எந்திரிச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், 6:30 தொழுதுக்கலாம்னு நினைப்பாங்க. இனி 11 மாசம் நம்ம ஃபஜ்ருக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரியே நடந்துப்பாங்க. தயவு செய்து எப்படி நீங்க ஒரு மாதம் வந்து ரமலான்ல தொழுதீங்களோ அதே மாதிரிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈதுடைய நாள்ல தஹஜத்துடைய தொழுகையும் ஃபஜ்ருடைய தொழுகையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டதே இல்லை. அதுதான் முதல்ல அஸ்திவாரம், அதுதான் முதல் சுன்னத்து. அதனால ஃபஜ்ரை உரிய நேரத்துக்கு இன்று நிறைவேற்றுங்கள். இன்று மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய 11 மாதங்களும் அதை நீங்க கடைபிடிங்கள். இரண்டாவது சுன்னத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா சுத்தமா குளிச்சுட்டு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய சிறந்த ஆடையை அணிவித்துக் கொள்ளணும். ஆண்களாக இருந்தால் நறுமணம் பூசிக்கொள்ளலாம். பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து வெளியே போறோம்னா மற்றவங்களை கவரக்கூடிய வகையில இருக்கிறனால நம்ம நறுமணம் பூசிக்கொள்ளாமல் இருப்பது சிறந்ததாக இருக்கும். இது இரண்டாவது சுன்னத்து. மூன்றாவது, நம்ம புத்தாடை அணியும் போது ஓத வேண்டிய துவா. இந்த துவாவை நீங்க ஓதி விட்டு தான் நீங்க புத்தாடையை போட்டுக்கொள்ளணும். இதுல நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு ஆடைனா அதுல ஹலாலும் இருக்கும் ஹராமும் இருக்கும். ஏதாவது ஹராமான விஷயம் அந்த ஆடையில கலந்திருந்தாலும் கூட நம்ம இந்த துவாவை ஓதி போடும் போது என்ன ஆயிரும், அல்லாஹுடைய கிருபையில அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரமலானுடைய ஈத் நாள்ல துணியெல்லாம் நல்லதா வாங்கி போடுறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ் கை போடுறாங்க, நெட் ஸ்லீவ்ஸ் எல்லாம் போடுறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லாத ஒன்று. அதுக்கப்புறம் புர்கா போடுறாங்க. அந்த புர்கா பாத்தீங்கன்னா அவ்வளோ டைட்டா இருக்குது. ஹிஜாப்லாம் போடுறாங்க. ஆனா எதுக்காக போடுறாங்களோ அந்த பலனையே அது பூர்த்தி செய்யறதில்ல. இந்த மாதிரி ஆடைகளை போட்டுட்டு என்ன பண்றாங்கன்னா நோன்பு நாள்ல தொழுகை நடத்துறாங்க. அந்த தொழுகை எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் நீங்க யோசிச்சுக்கோங்க. ஆடை புத்தாடையாக இருக்கு, ஆனா அந்த புத்தாடை ஹலாலா இருக்கா அப்படிங்கறதை நீங்களே வந்து யோசிச்சு தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க.
அல்லாஹ் அனுமதித்த மாதிரி ஆடைகளை போடுவதுதான் நமக்கு ஈதுடைய நாள்ல சிறப்பாக இருக்கு. அடுத்த சுன்னத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஈதுடைய நாள்ல காலையில நம்ம நோன்பு திறக்கணும். அதாவது ஒரு மாசம் நம்ம நோன்பு வச்சோமா, அதே மாதிரி என்ன பண்ணணும்னா இன்னைக்கு காலையில எந்திரிச்சோம் என்ன பண்றோம், நம்ம நோன்பு திறந்துடணும். நீங்க காலையில ஃபஜ்ர் முடிச்சதுக்கு அப்புறமே என்ன பண்ணலாம், பேரித்தம்பழமும் தண்ணீரையும் குடித்து நோன்பு திறந்துக்கோங்க. இது நபியின் சுன்னத்து. அடுத்தது பாத்தீங்கன்னா, ஃபித்ராவுடைய பணத்தை கொடுத்துட்டு, அப்படி இல்லாட்டினா யார்ட்டையாவது கொடுக்க சொல்லி கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க கொடுத்துட்டாங்களா அப்படிங்கிறதை உறுதிப்படுத்திட்டு தொழுக போங்க. ஏன்னா வந்து தொழுகைக்கு முன்னாடி நம்ம ஃபித்ராவுடைய பணத்தை கொடுத்துடணும். ஒரு வீட்டுடைய ஆணுக்கு தான் வந்து கடமை, அவங்களை சேர்ந்த அனைவருக்கும் ஃபித்ராவுடைய பணத்தை கொடுக்கறது. அதனால நீங்க கொடுத்து விடுங்க. அடுத்து தொழுக போங்க. அப்படி தொழுக போகும்போது அடுத்த சுன்னத்து என்னன்னா, அது வந்து பாத்தீங்கன்னா திடல்ல போய் தொழுவுங்க. இது நபியின் சுன்னத்தாக இருக்கு. பெண்கள், குழந்தைகள், ஆண்கள் எல்லாரும் போங்க, எல்லாருமே போய் தொழலாம். எல்லாருக்குமே ஏற்பாடும் இருக்கும். அதே நேரத்துல தொழுகை இல்லாத பெண்களும் போங்க, போய் தொழுகாதீங்க. என்ன பண்ணுங்க, நீங்க தனியா இருந்துக்கோங்க. அங்க கொத்துபா வந்து உரை நிகழ்த்துவாங்க, அதுக்கப்புறம் பயான்லாம் சொல்லுவாங்க, எல்லாமே கேட்டுக்கொள்ளுங்க. இது நபியின் சுன்னத்து, நபி அவர்கள் காலத்தில் நடந்தது. அடுத்த சுன்னத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்படி போகும்போது ஒரு வழியில போங்க, வரும்போது ஒரு வழியில வாங்க. ஏன்னா ஒரு வழியில போகும்போது ஒரு குறிப்பிட்ட ஆட்களை பார்ப்பீங்க, ஒரு வீதியில போகும்போது. அடுத்து இன்னொரு வீதியில வரும்போது வேற ஆட்களை பார்ப்பீங்க. அப்ப நோன்பு நாள்ல நிறைய பேரை பார்த்த மாதிரி நன்மை கிடைக்கும். முக்கியமா இதை எதுக்காக சொல்றோம்னா, அடுத்த சுன்னத்துக்காக தான் சொல்றோம். அடுத்த சுன்னத்து என்னன்னா, நிறைய பேருக்கு சலாம் சொல்லுங்க, நிறைய பேருக்கு துவா செய்யறது. அதாவது யாரை பார்த்தாலும் இந்த நாள்ல நான் உங்களுக்கு ஆரம்பத்துல சொன்னேன்ல, தக்கபல்லாஹு மின்னா வ மின்கும், இந்த துவாவை ஓதுங்க. இதை நம்ம ஓதுறதுடைய அர்த்தம் என்னன்னா, அல்லாஹு என்னுடைய உங்களுடைய அமல்கள் அனைத்தையும் நம்ம ரமலான்ல செய்ததை ஏற்றுக்கொள்வானாக அர்த்தம். அப்படின்னா ஒரு மாசமா நம்ம செஞ்சிருப்போம்ல அந்த அமல்லாம், அதை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி நம்ம செய்யக்கூடிய துவாவாக இருக்கு. இந்த துவாவை இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிருக்காங்க. சும்மா யாரையாவது பார்த்தா ஈத் முபாரக்ன்னு மட்டும் சொல்லாதீங்க. அதோட வந்து இதுதான் நம்ம முக்கியமா செய்யணும், இதுதான் சுன்னத்தாக இருக்கு. ஃபர்ஸ்ட் சலாம் சொல்லுங்க, இந்த துவா ஓதுங்க, அதுக்கப்புறம் ஈத் முபாரக்கும் சொல்லுங்க. அதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. மூன்றுமே நீங்க சொல்லுங்க. யார்ட்டையும் வந்து இந்த துவாவை சொல்லாம விட்டு விடாதீங்க. இது உங்களுக்கு சுன்னத்தாகவும் நன்மையாகவும் இருக்கு. அதுல உங்களுக்கும் பலன் இருக்கு, அவங்களுக்கும் பலன் இருக்கு. இந்த துவாவை ஓதிக்கோங்க. இந்த சின்ன வார்த்தை தான் இது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த சுன்னத்து பாத்தீங்கன்னா, அப்படி நம்ம திடலுக்கெல்லாம் போறோம், வெளியெல்லாம் போறோம், இல்ல வீட்லயே இருக்கிறோம்னு வைங்க, யாராவது வராங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணும், சதக்கா செய்யுங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அன்னைக்கு நிறைய சதக்கா செஞ்சிருக்காங்க. போற வழியில எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு சதக்கா செய்யுங்க. வர்ற வழியில இருப்பாங்க, சதக்கா செய்யுங்க. உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க, அவங்களுக்கும் நீங்க கொடுங்க. இன்னைக்கு கூட வந்து காசை கொடுக்காம யாரையும் விரட்டி விடாதீங்க. முக்கியமா இந்த துப்புரவாளர்கள்லாம் இருப்பாங்க, அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி இன்னும் பாய் வீடா இருக்கு, நோன்பு நாளா இருக்கு, ஏதாவது கேட்டா நம்ம கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஸ்பெஷலா அவங்களை பார்க்க வந்திருப்பாங்க. அவங்கள வந்து காசு கொடுக்காம விரட்ட வேண்டாம். நோன்பு நாள்ல நம்மளை நாடி வந்திருக்கவங்களுக்கு ஏதாவது உங்களால முடிஞ்சது ஒரு 5 ரூபா 10 ரூபாவாவது நீங்க கொடுங்க. ஏதாவது ஒண்ணு கொடுத்து அவங்களுக்கு அனுப்பி வைங்க.
அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம குடும்பத்தார்கள் அனைவருக்குமே நம்ம ஏதாவது கிஃப்ட் பண்றது. பொதுவா பாத்தீங்கன்னா முஸ்லீம்கள் வந்து காசு கொடுக்கக்கூடிய பழக்கம் இருக்கு குழந்தைகளுக்கெல்லாம், அதுதான் கிஃப்ட்னு நம்ம சொல்றது. துணிமணி வாங்கி கொடுக்கறதும் கிஃப்ட் தான். அது இல்லாம அந்த அன்னைக்கு காசு கொடுக்கறது இல்ல ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கறது அந்த மாதிரி இருந்தா அது வந்து ஸ்பெஷலா இருக்கும். துணிமணியும் நாம தான் கொடுக்குறோம், இருந்தாலும் இந்த மாதிரி காசு கொடுக்கறது கிஃப்ட் கொடுக்கறது பெஸ்ட். இது வந்து நீங்க உங்க மனைவிக்கு கொடுக்கலாம், உங்க கணவருக்கு கொடுக்கலாம், உங்க குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், எல்லாருக்கும் கொடுப்பது சிறந்தது. இது சுன்னத்தாக இருக்கு. அடுத்த சுன்னத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்று நாள் முழுவதும் அவர்களோடு சந்தோஷமாக நடந்து கொள்ளுங்க, கடிந்து கொள்ளாதீங்க. அவர்களை விட்டுட்டு நீங்க விரண்டு ஓடுறதுல இருக்கக்கூடாது. இன்னைக்கு அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், அதை விட்டுட்டு நான் ஒரு பக்கம் இருப்பேன், அவர் ஒரு பக்கம் இருப்பாரு, நாங்கெல்லாம் தனித்தனியா இருப்போம்லாம் இருக்காதீங்க. ஒட்டுக்கா சேர்ந்துருங்க, நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஒட்டுக்கா சாப்பிடுங்க, ரொம்ப சிரிச்சு பேசுங்க. அதே மாதிரி மற்ற நாளுக்கும் இன்னைக்கும் ஒரு வித்தியாசத்தை நீங்க காட்டுங்க. ஈதுனா மறக்க முடியாது அப்படிங்கிறத நீங்க காட்டணும். அது ஒரு சுன்னத்தாக இருக்கு. அதாவது ஸ்பெஷலா ஏதாவது செய்யுங்க, வெளியே போங்க. இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா பார்க்கெல்லாம் போவாங்க, அதெல்லாம் தப்பில்லை. இன்னைக்கு ஸ்பெஷலா வந்து இருந்துக்கோங்க, உறவுகளை எல்லாம் சந்திச்சு கொள்ளுங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நீங்க பண்ணுங்க, குடும்பத்தோடு நேரம் செலவு பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஈத் அன்னைக்கு நான் ஃப்ரெண்டோட போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாம் வீட்டுல வந்து காக்க வைக்காதீங்க. அவங்களுக்கான சந்தோஷத்தை நீங்க தான் ஏற்படுத்தி தரணும், பெரியவர்கள் நீங்க ஏற்படுத்தி கொடுங்க. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தா ரொம்ப ரொம்ப முக்கியம் இதுதான். ஏன்னா எல்லாமே செஞ்சிருவாங்க, ஒரு மாசம் நோன்பு வச்சிருவாங்க. நோன்பு அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி, அப்பாடா நான் வந்து படம் பார்க்க போறேன், ஒரு மாசமா நான் தேட்டர் பக்கமே தலை வச்சு படுக்கல அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அந்த பாவத்தை செய்யாதீங்க. அதாவது ஒரு மாசம் நீங்க நோன்பு வச்சீங்கல்ல, அதுல வந்து அமல்கள்லாம் நம்ம செஞ்சோமே, தப்பெல்லாம் வந்து தடுத்திருந்தோமே, அதனுடைய பலன் அத்தனையும் என்ன வரும், ஒரே நாள்ல அப்படியே கீழே போட்டு உடச்சு விட்ட மாதிரி ஆயிரும். அப்படி பண்ண வேண்டாம். இந்த நோன்பு நாள்லயும் ஹராமான காரியங்களை தடுத்துருங்க. நம்ம இஷ்டத்துக்கு நம்ம என்ன வேணா பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கொடுத்த நாள்னு நினைச்சுக்காதீங்க. அல்லாஹ் நமக்கு சிறப்பாக வந்து தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கான், அதை ஹலாலை கொண்டு நிரப்புங்க. இந்த அன்னைக்கு 5 நேர வக்கத்தையும் உரிய நேரத்துல தொழுதுருங்க. ஏன்னா மற்ற நாள்ல நீங்க தொழுதது கூட நோன்பு நாள்ல நீங்க தொழுதுருப்பீங்க. ஆனா இப்ப வந்து உரிய நேரத்துல தொழுந்து சந்தோஷமா இருங்க. பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி ஹராமான காரியத்துல ஈடுபடாதீங்க. இனி வரக்கூடிய 11 மாசமும் நான் உன்னிடத்துல ஒழுங்காக இருக்கணும்னு சொல்லி அல்லாஹ் இடத்துல இன்னைக்கு நாள் முழுவதும் அதிகமா துவா செய்யுங்க. ஏன்னா அந்த துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். பாலஸ்தீன மக்களை மட்டும் மறந்து விடாதீங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு சமுதாயம், முஸ்லிம் சமுதாயம் இப்படி ஒரு கஷ்டத்தை படுதுன்னா அவங்க அவ்வளோ கஷ்டத்தை படும்போது நமக்கு ஈது கொண்டாடுறதுக்கு கூட மனசு வர மாட்டேங்குது. அவங்களுடைய செய்திகளை தினம் தினம் பார்க்கும்போது அதை பத்தி நம்மளால பேசக்கூட முடியாத அளவுக்கான வேதனைகள் நிறைந்து கிடக்கு. அங்க பிஞ்சு குழந்தைகள் கூட கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம இங்க வந்து ஈது கொண்டாடிட்டு இருக்கோம். மறந்து விடாதீங்க. அவர்களுக்காக துவா செய்யுங்க. நிச்சயமாக அல்லாஹ் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கான். இங்கிருந்து நாம மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்காக எதுவும் செய்ய வேண்டாம். அவர்களுக்கு நாம துவா செய்தால் போதும், அவர்கள் அதை மீட்டெடுப்பார்கள் அல்லாஹுடைய உதவியை கொண்டு. அடுத்து ஒரு சுன்னத்து பார்த்தா அதிகமாக தக்பீர் ஓதுறது. அல்லாஹுவை பெருமைப்படுத்துவதற்காக, அல்லாஹுவை புகழ்வதற்காக நம்ம வந்து இன்னைக்கு தக்பீர் அதிகமா ஓதணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியிருக்காங்க. அல்லாஹ் மிகவும் நேசிக்கிறான் நீங்க இதை ஓதுவதை. அதனாலதான் நம்ம 2 ஈதுலையுமே பார்த்தா ஈதுல் அதா ஈதுல் ஃபித்ர் ரெண்டுலையுமே நம்ம தக்பீர் ஓதுவோம். இப்ப நீங்க என்ன பண்ணணும், ஒவ்வொரு நேரம் தொழுகைக்கு முன்னாடியும் தொழுகைக்கு பின்னாடியும் சும்மா இருக்கிறப்ப இன்னைக்கு ஃபுல்லா தக்பீர் ஓதிட்டே இருங்க. நம்ம இந்த ஈது நாள்ல நம்ம செய்யக்கூடிய விஷயத்திலேயே ஒரு சிறப்பானது இந்த தக்பீராக இருக்குது.
இறுதியாக பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம முதலே வந்து என்ன பண்ணிருக்கோம்னா தக்பீர் ஓதி தான் இந்த வீடியோ ஆரம்பிச்சிருக்கணும். ஆனா வந்து நிறைய விஷயம் சொல்ல வேண்டியது இருந்தனால நம்ம விஷயத்தை சொல்லிட்டோம். இப்ப நம்ம தக்பீரை ஓதி முடிப்பதுதான் நமக்கு வந்து நன்மையாக இருக்கும். வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து தக்பீரை ஓதுவோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் இந்த ஈதுடைய நாள்ல சந்தோஷத்தையும் அருளையும் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் பொழிந்து பாலஸ்தீன மக்களுக்கு வெற்றியளிப்பானாக, அவர்களுக்கு உணவளிப்பானாக, விரைவில் போரை நிறுத்தி விடுவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தக்கபல்லாஹு மின்னா வ மின்கும். eid mubarak.